வணக்கம், என் பேர் அந்தோணிசாமி. நான் சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் தாலுகா இந்தியா குரோ கம்பெனியினுடைய இயற்கை உரத்தினுடைய நான் வாங்கியிருக்கேன். என்னுடைய விவசாயத்தை பயன்படுத்த இது போஸ்ட்ரா. இதை வந்து ஒரு ஏக்கருக்கே 2 கிலோ தான். இது ஒரு ஏக்கருக்கே 2 கிலோ தான் பயன்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க, பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இதை நான் வந்து போடுறேன். இதை வந்து இந்த உரத்தை எரு, இது மக்கிய, இது காமி மக்கிய தொழு உரம், அது இதில் கலந்து போட்டு இதை கலந்து போடுறேன். என்ன கொஞ்சமாக கலந்துருக்கேன்னா, நான் பீக்க விவசாயம் படிக்க பீக்கங்காய் அதில் தூரு தூரு போடுறதுக்காக கொஞ்சமாக போட்டிருக்கேன். இதான் காரணம், இதை போட்டிருக்கேன். அடுத்து அதே கம்பெனியில் ப்ரோ மேஜிக் அட்வான்ஸ் அப்படின்னு ஒரு வளர்ச்சி எக்ஸ்ட்ரா வளர்ச்சி ப்ளஸ் கொடுக்கறது, அதையும் கலக்கணும். இது வந்து எப்படின்னா இயற்கையுடைய கருப்பட்டி வாசனை, பதநீர்லேருந்து காய்ச்சி எடுப்போம்ல கருப்பட்டி, அந்த வாசனை அப்படியே வருது. அருமையாக இருக்குது. கருப்பட்டி வாசனை சின்ன பிள்ளையில நான் பயன்படுத்தி சாப்பிட்ட யாவும் வருது. அது இயற்கை இங்கே தான் இங்கே இருக்குது. அதையும் கொட்டி இதில் கலக்கணும். இது கொஞ்சம் மாவு மாதிரி தான் இருக்கேன். இப்படி நசுக்கி விட்டு இப்படி அந்த மக்கிய தொழு உர மாட்டு ஏரில் கலந்துருக்கேன். இதை கலந்து இது நல்லா கலந்து இதை என்ன செய்கிறோம்னா பாருங்கள், இது பீக்கிங்க காமி, பீக்கங்காய் காமி, பீக்கந்தூர். இது வந்து தூருக்கு தூரு கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ரெண்டையும் கலந்து தூருக்கு தூரு போட்டு மண்ணை கிளறி விடணும். அல்லது களைக்கட்டை வச்சு மண்ணை கிளறி விட்டு மூடி விட்டுறணும். மேலே கிடக்கூடாது, ஆவியாக போயிரும்ல, கிளறி விட்டுக்கணும். இவ்வளோதான். இது போட்டுக்கணும். இது 25 5வது மாதம் 2023 இன்றைக்கி பதிவு. இதை நான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதை கொடுத்துட்டு அடுத்த வாரம் வீடியோ போடுறேன். இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.